கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கேரளா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. கேரளா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் இன்றைய தினம் ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்படுவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நாளையும் நாளைய மறுதினமும் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையமானது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார் வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கும் அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மேற்கு திசை காற்றின் வேகத்தினுடைய மாறுபாட்டின் காரணமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அடுத்த ஐந்து தினங்களுக்கு ஏற்கனவே கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று ஒரு அறிவிப்பினை விடுத்திருந்தது. தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு, அதாவது டெல்டா மாவட்டங்கள், தென் தென் தமிழக பகுதிகள் மற்றும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மலைப்பகுதிகள், கோவை, நீலகிரி உள்ளிட்ட மலை மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு இன்று வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் கேரளா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் இன்று அந்த அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டினையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழையானது ஒரு புறம் தீவிரமடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த மேற்கு திசையினுடைய வேகத்தினுடைய மாறுபாட்டின் காரணமாக தமிழகத்தில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதே போல நாளைக்கு நாளை மறுநாள் ஆகிய தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் கேரளா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் அதிக கனமழை பெய்யும் என்பதால் அந்த மாவட்டங்களில் அதிக மழை மழைக்கான எச்சரிக்கையாக சிவப்பு நிற எச்சரிக்கையையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் வெளியிட்டிருக்கிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.